வணக்கம். Manthra TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒன்பது நவகிரகங்கள்ல ஒரு சனிங்கிறது ஒரு முக்கியமான கிரகம். இந்த ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியில இருந்து செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது கும்பராசிக்கு, அதுக்கான மாற்றங்கள் என்ன, அதுக்கான பலன் என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கும்பராசியோட அதிபதி சனி. இப்ப சனி ஜென்ம சனியா இருக்குங்க. ஜென்ம சனி வந்து பாத்தீங்கன்னா வக்கரம் அடைஞ்சிருக்குங்க. நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. இந்த சனி வக்கரம் அடைஞ்சதே உங்களுக்கு வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட். அது இல்லாம குடும்பஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்காரு. அது இல்லாம நாலாம் இடத்துல குரு, அது ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் புதனும் ஆஹ் ஆஹ் சுக்கிரனும் நாலு கிரகங்கள் ஒண்ணு சேர்ந்திருக்குங்க. அது இல்லாம உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்றரை மாதத்துக்கான கிரக நிலைகளோட அமைப்பு. இப்ப இந்த கிரக நிலைகளோட அமைப்பு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா உங்க ராசிக்கு பன்னெண்டாமோட பன்னெண்டாம் வீட்டுக்கு விரயஸ்தானியில குரு பகவான் பாக்குறாரு. இந்த குரு பாக்குறது என்ன ஆகும்னா இந்த ஜென்மச்சனி ஆல்ரெடி நமக்கு நல்லா நடந்துட்டு இருந்தாலும் கூட இந்த குரு வந்து உங்களுக்கு வந்து சுப விரயமா மாத்துவார். சுப விரயங்கள் நடக்கும் பொழுது நமக்கு ஒரு சம்பாதிக்கிற பணம் ஒரு கடன் வாங்கி ஒரு வீடு கட்டணும்னா நமக்கு புரோஜனமா இருக்கும். இதே கடன் வாங்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு வந்த நாம் கடனுக்கு கடனமாகும், விரயத்துக்கு விரயமாகும். ஆனா இந்த டயத்துல நீங்க சுப விரயங்கள் ஏதாவது நீங்க பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள் வராது. அது இல்லாம அகல் கல் வைக்காம கிட்டத்தட்ட நாலஞ்சு மாதத்துல என்னடா வாழ்க்கை, இந்த வாழ்க்கை வந்து நம்ம வாழணுமா, நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா தடுமாற்றங்கள் கொடுத்துருக்கும். குடும்பத்துல பிரச்சனை, நல்லது பண்ண போன இடத்துல பிரச்சனை, வண்டி வாகனத்துல விபத்துகள், தொழில்ல முடக்கம், சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களா எங்கேயாவது க்ளோஸ் பண்ணிட்டு எங்கேயாவது வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிறதெல்லாம் தோணி இருக்கும். நம்ம கிட்ட கடன் வாங்கிட்டு போனவங்க, நம்ம கிட்ட கை நீட்டி வாங்கிட்டு போனவங்க டெவலப் ஆயிருப்பாங்க. நம்ம அதே இடத்துலதான் இருந்திருப்போம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இப்ப ஒரு அற்புத பலனுங்கிறது கண்டிப்பா கொடுக்க போகுது. இந்த பலனை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் கண்டிப்பா அம்மா வகையில நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலங்களா இந்த காலங்கள் இருக்க போகுது. நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. அலர்ஜி சம்பந்தப்பட்டது, தோல் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, உடல் சருமம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலையே சேர்க்க முடியாது. ரெண்டு நாள் நல்லா இருந்தா மூணாவது நாள் உங்களால ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இருக்க முடியாது. அம்மா அப்பானால மன உளைச்சல்கள், குழந்தைங்கனால மன உளைச்சல்கள், வீட்டுல யாருக்காவது உடம்பு சரியில்லாம போனா நம்ம நல்லா இருந்தாலும் கூட வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது அவங்களால நமக்கு மன உளைச்சல்கள், இது எல்லாமே வந்திருக்கும். இது எங்க எந்த தெய்வத்தை கும்பிடுறது, எங்க போய் சொல்றது அப்படின்னு தெரியாம பல வகையில நீங்க வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கை தான் நீங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஒன்றரை மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால நீங்க வந்து என்ன பண்ணணும்னா ஆடம்பரங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க குறைச்சுக்கிட்டு ஆஹ் என்னென்ன நீங்க மாற்றங்கள் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ, வீடு கட்டுறக்கோ, இல்லை இடம் வாங்குறக்கோ, இல்லை திருமணம் பண்றதுக்கோ, இல்ல தொழில் தொழில் ஏதாவது மாற்றங்கள் பண்றதுக்கோ அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமா நீங்க துணிஞ்சு இறங்கி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்துல நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நீங்க போறதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் சனி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க தான தர்மங்கள், நாலு பேர்த்துக்கு உதவி செய்யக்கூட செய்யறது, இதெல்லாம் நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நீங்க கோவப்படும் பொழுது நீங்க ஏதாவது தெரியாம ஒரு ஒருத்தரை வந்து நீங்க வந்து சனியினே அப்படின்னு சொல்லி நீங்க திட்டிட்டாலோ, சனி பெயரை நீங்க உச்சரிச்சாலோ அது உங்களுக்கு வந்து பாதிப்புகளா வந்து முடியும். அதனால அது மாதிரி எல்லாம் நீங்க பண்ணாம இந்த வாய்ப்பை நீங்க முழுமையா பயன்படுத்தி, அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை அன்னைக்கு நல்லா வந்து விரதம் இருந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம காகத்துக்கு ஏதாவது முறுக்கோ மிச்சரோ ஸ்நாக்ஸ் வகையில ஏதாவது வச்சு நீங்க வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம விநாயகரோட வழிபாடுகள் நீங்க தாராளமா நீங்க அது கரெக்டான முறையில வழிபாடுகள் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்றத டோட்டலாவே அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்க நான்வெஜ் நீங்க அசைவ உணவுகள் தவிர்த்துட்டாவே உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அதனால இது இந்த வாய்ப்பு நீங்க முழுமையா பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவு, எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் செலவு வரையும் இதெல்லாம் நடந்திருக்கும். கடன் தொல்லைகள், அதாவது வட்டி கட்டுறதுக்கு புது கடன் வாங்கி கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி எல்லாத்துக்கும் கடன், கடன் கட்டுறதுக்கு கூட மறுபடியும் கடன் வாங்கி கட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து யாருக்கு நம்பி பணம் கொடுக்குறீங்களோ அவங்க உங்களுக்கு ஏமாத்திட்டு போயிருப்பாங்க. யாருக்கு ஜாமீன் எழுத்து போட்டீங்களோ அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். இதெல்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே சரி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பா தான் இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கணும். அதனால நம்ம பயந்து ஏழரை சனி நடக்குது, ஜென்மச்சனி நடக்குது, நம்ம அந்த பயத்திலே நீங்க உட்கார்ந்து உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக முடியாம போயிடும். உங்களையே வச்சு மத்தவங்க பயன்படுத்திக்குவாங்க. அதனால வந்து நீங்க யாரையும் நம்பாம உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு இறங்கி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் இதெல்லாம் வந்து தாராளமா வாய்ப்புல இருக்கு.
நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகணும்னு சொல்லி கவலைப்பட வேண்டாங்க. தாராளமா திருமணம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியம், மெயினா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கிறவங்க நிறைய பேர் பிரிஞ்சிருப்பாங்க. கணவன் கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், நாங்க சேர்ந்து வாழ்ந்தாவே பிரச்சனை வந்துடும். ஒரு ரெண்டு நாள்ல சந்தோஷம் இருந்துட்டோம்னா மூணாவது நாள் பிரச்சனை, என் பேச்சு என் கணவர் கேட்கல, அப்படி எல்லாம் உங்களுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா குழப்பங்களை வெளியும் சொல்ல முடியாம உள்ளுக்குள்ளே வச்சுக்க முடியாம டெய்லியும் மனசுக்குள்ளே அழுதுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கட்டாயம் இது நல்ல மாற்றங்களா நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள். இந்த வாய்ப்புகள் நீங்க பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புதிய வாகனங்கள் ஏதாவது வாங்கலாமா விருப்பப்பட்டீங்கன்னா அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. புதிய வாகனங்கள், ஆடம்பரங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிட்டு அகலுக்கால் வைக்காம ஆஹ் அசையா சொத்து மேல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அசையா சொத்து மேல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். அது மட்டும் இல்லாம மாணவ செல்வங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வியில தடங்கள் ஆகும், ஞாபகம் வருது. நான் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் படிப்பாங்க. அது திடீர்னு ஏதோ ஒரு எக்ஸாம் டயத்துல வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு மந்தன்ல இருக்குங்க, ஞாபகம் வருது. அம்மா நான் நல்லா தான் படிச்சேம்மா, எக்ஸாம் எழுதும் போது எல்லாமே நான் மறந்துட்டேன். அதுக்கு காரணம் சனி பகவான். ஆனா சனி இப்ப வக்கரகதியில இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலும் சரி, குடும்பத்திலும் சரி, கல்வியிலும் சரி நல்ல மாற்றங்கள் வரும். அதனால இதை நீங்க முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. என்கிட்ட இந்த நாற்பத்தஞ்சு நாள் ஒரு பொக்கிஷமான நாளா நீங்க பயன்படுத்தும் பொழுது இந்த ஏழரை சனி உங்களுக்கு பெருசா பாதிப்புகளை பண்ணாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை மட்டும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம என்னதான் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலும் இப்ப உங்க சுய ஜாதகத்துல, உங்களை ஜனன ஜாதகத்துல திசாபுத்திகள் எப்படி இருக்கு, உங்களோட கிரக நிலைகளோட அமைப்பு எப்படி இருக்கு, அதனோட வழிகள் நீங்க போங்க. எப்பவுமே நம்மளோட ஜாதக ஜனன ஜாதகம் நமக்கு நல்லா இருந்துட்டாவே நம்ம தொட்டதெல்லாம் பொண்ணாகும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஜாதகம் யோக பலனா இருக்கும். ஆனா அந்த யோக பலன்ல தோஷங்களோட எஃபெக்ட் இருக்கும். அந்த தோஷங்களை சரி பண்ணாம நமக்கு நல்ல நேரம் வருமா நல்ல நேரம் வருமான்னு காத்துட்டு இருந்துப்பாங்க. எப்பயுமே ஒரு நம்ம ஜாதகத்துல ஏதோ ஒரு ஃபால்ட் இருந்ததுன்னா அதை நம்ம சரி பண்ணிட்டு அதனோட வழிகள் நம்ம போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். அதனால நீங்க உங்களுடைய ஜாதகத்தை முழு பலனா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தினோட முழு விளக்கங்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதனால நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி கன்சல்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறது நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.